ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி, பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்திரை போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் விசுவாவசு தமிழ் புத்தாண்டு ஓராண்டு பலன்கள் பஞ்சாங்க அடிப்படையில் பஞ்சாங்க பலன்களை சொல்ல இருக்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க பஞ்சாங்க ஓராண்டு பலன், விசுவாவசு ஆண்டு பலன் பார்க்கலாம் வாங்க. தமிழ் புத்தாண்டு பிறக்கப் போகிறது. புத்தாண்டின் பெயர் விசுவாவசு ஆண்டு. இந்த விசுவாவசு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது, ஓராண்டு பலன் இந்த விசுவாச விசுவாவசு ஆண்டு எப்படி இருக்க போகுது பார்க்கலாம் வாங்க. இவ்வாண்டு இந்திய இந்தியாவின் பொருளாதாரத்தில் முதலிடம் வசிக்கக்கூடிய நிலை. மத்திய மாநில அரசுகள் பல நலத்திட்டங்களை மக்களுக்கு சமர்ப்பிக்க நேரும். அத்தியாவசிய பொருட்களை வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்ய நேரிடும். தங்கம், வெள்ளி, பித்தளை விலை மிக வேகமாக உயரும். தங்கம் விலை ஏறிக்கொண்டே போகும். தண்ணீர் தட்டுப்பாடு அதிகமாக இருக்கும். உலக நாடுகளில் இந்தியாவிற்கு தனி பெரும்பான்மை இருக்கும். இராணுவத்திற்கு தேவையான போர் விமானங்கள் வாங்க நேரும். இராணுவம் மிக பலமாக செயல்படும். பூண்டு, வெங்காயம், வாசனை திரவியங்கள் விலை உயரும். மலை பகுதிகளில் அடிக்கடி மண் சரிவு ஏற்படும். குறிப்பாக கேரளா, கர்நாடகா, மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இது நிகழலாம். ஆசாம், குர்க் மாவட்டங்கள் கடுமையாக பாதிக்கப்படும். தேசிய நெடுஞ்சாலைகளில் அடிக்கடி விபத்துக்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. மத்திய மாநில தொழிற்பேட்டைகள், அரசு தொழிற்பேட்டைகள் அமைத்து அதன் அதன் பல கார் தொழிற்சாலைகளை உருவாக்கி வேலையில்லா திண்டாட்டத்தை நிவர்த்தி செய்வார்கள், செய்ய முடியும். இந்த ஆண்டு அளவுக்கு அதிகமான மழை பொழிந்தாலும் தண்ணீர் பிரச்சனை தீராது, தண்ணீர் தட்டுப்பாடு இருக்கும். ஏன்னா இதை பொறுத்தவரையிலும் எல்லாம் க அதிக அளவில் மழை பொழிந்து வீணாக கடலில் கலந்து போயிடுது. சேமிப்பு என்பது நம்மக்கிட்ட இல்லை. அதனால் தண்ணீர் தட்டுப்பாடு கண்டிப்பாக இருக்கும். நீர் நிலைகளில் நீர்வரத்து அதிகரிக்கும். கோடை காலங்களில் கோடை மழை அதிகமாக பொழியும். கேதார்நாத் மற்றும் பத்ரிநாத் போன்ற புனித பயணம் செய்பவர்களுக்கு பல இன்னல்களையும் பிரச்சனைகளையும் இடர்பாடுகளையும் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்கள் நிர்வாக திறன் இன்றி தவிக்க நேரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கல்வி பயிலும் மாணவர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. பெட்ரோலியம், டீசல், கனிம பொருட்கள் கடுமையான உச்சத்தை தொடும். வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகளுக்கு கோமாரி வியா போன்ற வியாதிகள் வந்து பிரச்சனையை தரும் என்று சொல்லலாம். மற்றபடி பசுக்களின் இனவிருத்தி அதிகமாக இருக்கும். பாம்பு, பல்லி, ஓணான், பூரான், தவளை, நண்டு, உடம்பு உடும்பு, வெட்டுக்கிளி, அரணை போன்ற ஜீவராசிகளின் இனவிருத்தி வழக்கத்துக்கு அதிகமாகவே இருக்கும் என்று சொல்லலாம். வழக்கத்துக்கு அதிகமாகவே இருக்கும். பாம்பு, பல்லி இதெல்லாம் அது இனவிருத்தி அதிகமாக இருக்கும். இனவிருத்தி பாம்பு, பல்லி, ஓணான் இதெல்லாம் இனவிருத்தி அதிகமாகும். இந்த ஆண்டு வடகிழக்கு மற்றும் தென் மேற்கு பருவமழை பலமாக இடி மின்னல் கர்ஜனையுடன் நீல மேகமாக உற்பத்தியாகி மிக அளவில் அதிக அளவில் நகரங்களில் மழை பொழியும். அரசியல் கட்சி தொடர்புடையவர்களுக்கு இரத்த புற்றுநோய் பாதிப்பு ஏற்படலாம். பத்தொம்போது புயல் உற்பத்தியாகி அதில் பத்து புயல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி சூறாவளி சேர்ந்து ஆங்காங்கே மத சூறாவளி சேர்ந்து காற்றுடன் கனத்த மழை பொழியும். கார வகைகள், இனிப்பு வகைகளின் விலை உச்சத்தை தொடும். ஆங்காங்கே மத கலவரம் நடக்க வாய்ப்புகள் இருக்கும். அரசியலில் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். தமிழ்நாடு, கேரளா கடுமையாக கேரளா கர்நாடகா கடுமையாக பாதிக்கும். இன்னல்களை சமாளித்து பல சோதனைகளை முடித்து வெற்றி பெற்று எல்லாம் வல்ல கடவுளுடைய அருளால் நல நலம் பெற அனைவரும் பிரார்த்திக்கிறோம். வரும் புத்தாண்டு ஆகிய விசுவாசு விசுவாவசு ஆண்டு நவதானியங்கள் நன்றாக மகசூலாகும். விவசாயத்திற்கு தேவையான மழை பொழியும். கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் உருவாகும். இந்த ஆண்டு சொத்து பிரச்சனைகளுக்காக கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் அதிகரிக்கும். எங்கும் சுபீட்சம் உண்டாகும் உண்டாகட்டும். சர்வ மங்களம். சுபம் சுபம் சுபம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.